தமிழ்நாட்டில் காமெடிக்கு பஞ்சமே இல்லை. காமெடியன்ஸ்லாம் நிறைய உருவாயிட்டாங்க. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா கவுண்டமணி செந்தில் காமெடி, அந்த அந்த ப ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா கவுண்டமணி செந்திலுக்குன்னு அந்த காமெடிக்குன்னு ஒரு தனி ட்ராக் வந்து உருவாக்குவாங்க. கவுண்டமணி செந்திலுடைய அந்த காமெடிக்குன்னே படங்கள் ஓடின காலங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வடிவேலு வந்தார். வடிவேலு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, பாடி லாங்குவேஜ் அந்த அதுவே ஒரு சிரிப்பு தான் உண்டு பண்ணும். எல்லா மக்கள் மனசையும் ஒரு கவர்ந்த ஒரு காமெடியன்ஸ். அவர் இப்போ நடந்து வர்றாரு, ஒரு ஸ்டைலில் அப்படி வர்றாரு அப்படின்னாலே நமக்கே வந்து அந்த சிரிப்பு வந்துடும். அதுக்கடுத்து விவேக்கு, சந்தானம், யோகி பாபு, சூரி, இப்படி நிறைய காமெடியன்ஸ் வந்து உருவாயிட்டாங்க. ஒரு படம் பார்க்க போகிறோம் அப்படின்னா அதை பார்த்து அப்படி சிரித்து மனசில் என்ன கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள்லாம் போகிற அளவுக்கு அவங்க அவங்களுடைய சிரிப்பு வந்து அந்த அளவுக்கு நம்மளை வந்து உண்டாக்கிறோம். உடம்பை வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துரும். ஆனால் இங்கே ஒருத்தர் காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் உள்ளூர் அரசியலே இங்கே நக்கிட்டு போகுது. இதில் வேறு உலக அரசியலை பற்றி பேசுகிறாரு. அதுதான் ரொம்ப காமெடியாக இருக்குது. நாங்கள் தமிழ்நாட்டு அரசியலாம் இனிமேல் தேவையில்லைங்க. நாங்கள் ஸ்ட்ரைட்டாக இனிமேல் வந்து மத்தியில் ஆட்சி அமைக்கிறதா எங்களுக்கு வந்து ஒரே குறி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒருத்தர் அரசியல் பண்ணி அதை யார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்மே வந்து விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் உருவாயிருக்காருன்னா சும்மாவா ஈஸியாக உருவாக முடியுமா? இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து அதிபர் ட்ரம்முக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஆனால் நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருத்தர் வந்து தெரிவிச்சிருக்கிறார். யாருன்னு தானே கேட்குறீங்க? வேறு யாருமே இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான். இங்கே அதிமுகவில் வந்து அன்வர்ராஜா போயிட்டார், தொண்டை கார்த்தி தொண்டைமான் போயிட்டார், இப்போ இன்றைக்கி மைத்ரேயம் எல்லாரும் போய் திமுகவில் போய் சேராங்க. அதை பற்றி கவலை இல்லை. அவங்களாம் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் போகாமலாம் இல்லை, அதெல்லாம் போயிருக்கேன். போனால் போயிட்டு போட்டோம், எதுக்கு அதை அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு என்னமோ பார்த்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு இவங்களை முதலமைச்சர் ஆக்குற மாதிரி, இவங்க என்னமோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மா ஒரு மாதிரியும் அப்படி ஒரு நினப்பில் மிதப்பில் அப்படியே வந்து அலைகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டார். இனி வந்து லோக்கல் அரசியல் இனிமேல் தேவையில்லை நமக்கு, நம்ம இன்டர்நேஷ்னல் அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த லெவலுக்கு போயிட்டார். எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டிலே வந்து குப்பை ஓட்டிகிட்டே இருக்குது, எல்லா பேரும் நம்மளை பார்த்து துரோகி துரோகினே சொல்கிறாங்க. அதை வந்து தகத்தெரியணும். அந்த வார்த்தையே வந்து நமக்கு மேலே உலகாத அளவுக்கு இனிமேல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம அரசியல் பண்ணால் தான் நம்ம வந்து நல்லாயிருக்கும். இனிமேல் வந்து இந்தியாவை ஆளக்கூடிய இடத்துல நம்ம வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனால தான் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
டொனால்ட் ட்ரம்ப் வந்து அடுத்து ஏதாவது ஒரு பதில் தெரிவிப்பாரா அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார் இல்லையா, அதான் டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டார். அது எப்படி கண்டனம் தெரிவிச்சிருக்காருன்னா, அமெரிக்கானுடைய சர்வாதிகார போக்கு இது வந்து இந்தியா மீது வரி விதித்தது அமெரிக்காவினுடைய சர்வாதிகார போக்கு, இந்தியா மீது அதிகமாக வரி விதித்து எங்கள் நாட்டை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறீங்க, அதை எங்களால் ஏற்க முடியாது, அது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து கண்டனத்தை வேற தெரிவிச்சிருக்கிறார். இப்போ லோக்கல் அரசியலில் நீங்கள் முழுமையாக பாருங்கள். அந்த லோக்கல் அரசியல் முடிச்சுட்டு நீங்கள் உலக அரசியல் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். உலக அரசியல் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்காமல் யாரும் இருக்க முடியாது. உலக அரசியல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப நல்லதும் கூட. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மேலே வந்து மக்கள் தொகை இருந்துச்சு, அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு பக்கம் வந்து பண்ணுறாரு. அமெரிக்கா வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து வரியை விதித்தாலுமே நாங்கள் வந்து ரஷ்யாட்ட வாங்குவோம், நாங்கள் வந்து சீனாட்ட வாங்குவோம், நாங்கள் சவுதி அரேபியாட்ட, ஈரான் ஈராக்கிட்ட வாங்குவோம், அங்கிட்டு வந்து இப்போ அரபு நாடுகள்கிட்ட யூஏல வாங்குவோம் அப்படிங்கிறலாம் வாங்கி கச்சா எண்ணெய்லாம் வாங்கி நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு எரிபொருள் தேவைப்படுது இல்லையா, இன்றைக்கி அதெல்லாம் வந்து கச்சா எண்ணெய்களை வாங்கி அதை சுத்திகரிக்கப்பட்டு நமக்கு வந்து பெட்ரோலு டீசல் இப்படியான பொருட்கள்லாம் வெளியில் வருது. இப்போ அமெரிக்கா வந்து இப்போ ஐம்பது சதவீதம் வரி விதித்தாலும் அதற்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அதற்கான வந்து பதிலடி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டா இதெல்லாம் பேசணுமா? எனக்கு ரொம்ப இது காமெடியாக இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டா உடனே டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து எதிர்த்தே ஆகணுமா? டொனால்ட் ட்ரம்ப்னு யாருனாவது தெரியுமா அவருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து சேக்கிழார்னு சொல்கிறார். கம்பராமாயணத்தை எழுதுனவர் யாருங்கிறது அவர் பேர்லேயே அது வந்து இருக்குது, சேக்கிழார்னு சொல்கிறாரு. திராவிடத்தை பற்றி கேட்கும்போது, ஆரியன் திராவிடத்தை பற்றி கேட்கும்போது, திராவிடமா அதெல்லாம் வந்து படித்தவங்கள்ட்ட ஆய்வாளர்கள்ட்ட வச்சு கேட்கணுங்க, அதை போய் எங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய பொழுதுபோக்கு என்னங்க அப்படிங்கிறத, புத்தகம் படிக்கிறதாங்க அப்படிங்கிறாரு. என்ன புத்தகங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் இதோ ஏதோ ஒரு புத்தகம் புத்தகம் படித்த அப்போ படித்த புத்தகம் ஒரு புத்தகம் பேர் கூடவா தெரியாமல் இருக்கும். இப்படி புலம்புறவர் இவர் வந்து ட்ரம்முக்கு வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறார். பார்த்துங்க. அப்போ இங்கே என்ன நடக்குது? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, என்னை பார்த்து துரோகினா சொல்கிறீங்க, இங்கே பாருங்கள், நான் வந்து டொனால்ட் ட்ரம்முக்கே வந்து நான் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன், நான் உலக அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு ட்ராக்கில் போயிட்டார். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி காமெடி பண்ணுறாரு. உலக அரசியலை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளூர் அரசியலை கோட்டை விட்டுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அதுதான் நடக்குது.
அடுத்து என்ன நடந்தது அப்படின்னா, நயினார் நாகேந்திரன்ட்ட செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே மேடையில் வந்து ஏறுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து பேசி முடிவு பண்ணி நாங்கள் வந்து கண்டிப்பாக மேடை ஏறுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறார். இதை எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்குறாங்க, டிடிவி தினகரனும் நீங்களும் வந்து ஒரே மேடையில் ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு அப்படின்னா, முடிவு எடுக்க வேண்டியது நாங்கள் தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் வந்து ரெண்டு பேரும் மேடையில் ஏறுவாங்க, பேசி பண்ணி நாங்கள் மேடையில் ஏற்றிடுவோம் அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நாங்கள் தாங்க அதை யாரோட சந்திக்கணும் பேசணுங்கிறத நாங்கள் தாங்க முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் நயினார் நாகேந்திரனுக்குமான முரண்பாடு இதில் தெரியுதா? அப்போ இது என்ன கூட்டணிங்க? இப்போ இந்த கூட்டணி வச்சு எப்படிங்க ஜெயிக்க போகிறீங்க? இது எல்லோரும் கேட்பாங்க இல்லையா? ஆனால் டிடிவி தினகரன் அவர் வந்து அந்த கூட்டணி விட்டு வெளியில் வர்றதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அவருக்கான ஒரு சுயமரியாதை வந்து பாதுகாக்கப்படணும், தன்மானம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அந்த கூட்டணி விட்டு வெளியில் வர்றது தான் நல்லது. நாங்கள் வந்து பல முறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். இப்போ இந்த சுற்றுப்பயணம் போனார் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் பற்றி சொல்லுவாருங்க. பாரிவேந்தரும் பாரு, ஏசி சண்முகமும் பாரு, அதுக்கப்புறம் ஜான் பாண்டியன் பாரு, பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரு, ஜி கே வாசன் பாரு, எல்லாத்தையும் சொல்லுவார். ஆனால் டிடிவி தினகரன் அவர்களோட பேரையும் அமமுகன்னு சொல்லி அந்த கட்சியினுடைய பேரையும் சொல்லவே மாட்டாராக்கும். இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார், டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே மேடையில் ஏறுவாங்க அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்கிறார், எடப்பாடி பழனிசாமி சொன்னார், அதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட சந்திக்கணும் யார்கிட்ட பேசணும் நாங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. அப்போ இந்த கூட்டணி வந்து நிலைக்குமா? அது இன்னும் ஏழு எட்டு மாதம் கிடக்கு எலெக்ஷனு. அந்த எலெக்ஷனுக்குள்ளே பாருங்களேன் இந்த கூட்டணி என்ன நிலைமைக்கு வருதுன்னு சொல்லிவிட்டு. ஒன்றுமே இல்லை. இது என்னங்க கூட்டணி இது? இந்த கூட்டணி வச்சு எப்படிங்க அவங்க வந்து ஜெயிக்க போகிறாங்க? இதை நான் கேட்கலங்க, தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. எப்பா நயினார் நாகேந்திரன் ஒரு மாதிரி பேசுகிறாரு, அங்கே வந்து இப்போ இபிஎஸ் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, ஊடை கூட டிடிவி தினகரன் வந்து மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு, தயவு செய்து அவரை வந்து கூட்டணி விட்டு வெளியில் வர சொல்லுங்கப்பா, ஓபிஎஸ் வெளியில் வந்த மாதிரி இவரையும் கொஞ்சம் வெளியில் வர சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்களுடைய தொண்டர்களே வந்து சமூக வலைதளங்களில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வர்றது தான் நல்லது. உண்மையிலேயே உண்மையிலேயே வெளியில் வர்றது நல்லது. ஏன்னா இப்போ இன்றைக்கி என்ன அமமுகவுக்குன்னா ஒரு முப்பது சீட்டு கொடுக்க போகிறாங்களா, நாற்பது சீட்டு கொடுக்க போகிறாங்களா? இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன கொடுக்குறாரோ அதை வந்து இப்போ இது பிஜேபிகிட்ட கொடுப்பாங்க. பிஜேபி தான் இங்கே வந்து கொடுக்க முடியும். டேரெக்டாக வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட டிடிவி தினகரன் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த முடியாது. இன்றைக்கி அவர் சொன்னதை பொறுத்தளவில் யாரை சந்திக்கணும் யார்கிட்ட பேசுங்கிறது நாங்கள் தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட நேரடியாக சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அப்புறம் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா பிஜேபி என்ன நினைக்கும், சரி நமக்கும் வந்து சீட்டு அதிகமாக வச்சுக்கிட்டு டிடிவி தினகரனுக்கு ஒரு ரெண்டு மூணு சீட்டை கொடுத்து விட்டுருன்னு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு மூணு சீட்டை வந்து கொடுத்து விட்டுட்டு இருக்கிற வாக்குகளை பூரா வாங்கி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடுவார். இப்போ இந்த கதை அதுதான் நடக்க போகுது. அது இந்த இது கடைசி நேரத்தில் வந்து அவமானப்பட்டு வெளியில் வரணுமா? தேவையில்லை. இப்போமே வந்து டிடிவி தினகரன் வந்து அந்த என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்தாங்க அப்படின்னா காலங்கள் நிறையா இருக்குது, இன்னும் நம்ம ஏழு எட்டு மாதங்கள் கிடக்குது. ஒரு பெரிய மெகா கூட்டணி அமைச்சு கூட தனியாக ச தேர்தல் காலத்தை சந்திச்சிடலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி அதிமுக எப்படி தோத்துச்சுன்னு தெரியும். டிடிவி தினகரனாலேயே ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிக்கு மேலே வந்து தோத்தது. மீண்டும் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு வச்சிங்களேன், யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் தலையிலேயே மண்ணள்ளி போட்டு போயிடுவார். இந்த அதுக்காக தான் நடக்குது. இப்போ அவர் ரூட்டு மாறிடுச்சுங்க. இப்போ வந்து இபிஎஸோட ரூட்டு, எடப்பாடி பழனிசாமியோட ரூட்டே வந்து இப்போ மாறிடுச்சு. இனிமேல் நம்ம லோக்கல் அரசியல் வேணாம், இனிமேல் வந்து வேறு அரசியலை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவித்தாரோ அன்னைக்கே வேறு அரசியலுக்கு போயிட்டார். தமிழ்நாடு அரசியல் தேவையே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டார். கடைசியில் அந்த அதிமுக கொண்டு போய் அப்படியே பிஜேபிகிட்ட அடகு வச்சுட்டு நீங்கள் வச்சு பாதுகாத்துங்க, நான் வந்து வேறு அரசியல் நோக்கி போகிறேன், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறேன் அரசியலை, நான் எப்படியாவது நான் போய் ஒரு ட்ரம்முக்கு போட்டியாக போய் நான் நிற்கணும், நம்ம யாருன்னு வலிமையை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போனாலும் போவார். இருக்கலாம், அவர் கையில் காசு பணம் இருக்கு இல்லையா, அவங்க பின்னாடி நாலஞ்சு ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் நல்லா மிட்டாம் ராசாரெலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு எப்படியா காய் நகர்த்தி போயிடுவாங்க. ஆனால் மொத்தத்தில் இங்கே காமெடி நடக்குதுங்க தமிழக அரசியலில். எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஒரு காமெடி நடக்குது. அவரும் வந்து சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று வந்து உழம்பிட்டு போயிடுறாரு. பார்ப்போம் ட்ரம்முக்கு போட்டியாக வந்து எடப்பாடி பழனிசாமி வர்றாரா அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம்.